ஸ்ரீ மத்தாளக்கோம்பு விநாயகர் திருக்கோவில் அமைவிடம்: ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் தூக்கநாயக்கன் பாளையம் என்னும் அழகிய ஊரில் அமைந்துள்ளது. TN பாளையம் என சுருக்கமாக அழைக்கப்படும் தூக்கநாயக்கன் பாளையம் ஊரின் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி
ஸ்ரீ முருங்கத்தூர் முனியப்பன் திருக்கோவில் கடந்து வாய்க்கால் கரை வழியாக சுமார் 1 கிலோமீட்டர் பயணித்தால் மத்தாளக்கோம்பு விநாயகர் எனக் கேட்டால் சொல்வார்கள். மத்தாளக்கோம்பு திருக்கோவில் தலைப்பே வித்தியாசமாக இருப்பதால் புராணத்திற்கு செல்வோம். பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது இப்பகுதிக்கு வந்தபோது திரௌபதிக்கு தாகம் ஏற்பட அப்போது தன் அம்பால் மத்து ஆழத்தில் கோம்பு ஒன்றை உருவாக்கி தாகம் தீர்த்ததாக புராண வழிச் செய்திகள் இயம்புகின்றன. மற்றொரு பெயர் காரணம் உண்டு. அதன் விளக்கம் கோம்பு முழுவதும் மத்த இலை பழங்காலத்தில் படர்ந்து இருந்ததால் மத்த இலைக்கோம்பு என்பது மாறி மருவி மத்தாளக்கோம்பு என மாறியிருக்கும். கோம்பு என்றால் தீர்த்தக்குளம் என பொருள் கொள்ளலாம். ஸ்ரீ விநாயகர் பழங்கால ஆற்றங்கரை நாகரீகத்தை பறைசாற்றும் விதமாக காலவரையறை அறியாத அறிய முடியாத திருக்கோவிலாக ஸ்ரீ மத்தாளக்கோம்பு விநாயகர் திருக்கோவிலாகும். ஸ்ரீ விநாயகர் இரண்டுகரம் ஓர் தும்பிக்கையுடன் இடதுகரத்தால் தும்பிக்கையை இறுக்கி பிடித்தபடி யோக நிலையில் இருப்பது எங்கும் காண முடியாத விசேஷமாகவும், கிரீடமில்லாத மொட்டை தலை மனிதகாதுடன் ஸ்ரீ மத்தாளகோம்பு விநாயகர் விசேஷமானவர். விநாயகர் முன்புள்ள மூக்ஷிதவாகனருக்கு பதிலாக நந்தீஸ்வரர் அமைந்திருக்கிருப்பது இத்திருக்கோவில் சிவ அம்சம் பொருந்திய ஸ்தலமாகும். விநாயகர் அருகில் சுமார் 28 ராகு கேது சிலைகள் அமைந்துள்ளன. நடந்த உண்மை: சுமார் 120 வருடங்களுக்கு ஸ்ரீ மத்தாளக்கோம்பு விநாயகரை திருடிச் செல்ல இரவில் 3 திருடர்கள் வந்தாகவும், அப்போது கடப்பாறையால் குத்தும்போது தற்போதும் விநாயகர் வயிற்றில் காயம் உள்ளது. யானை பிளிரும் சத்தம் கேட்டு பயந்து கை கால்கள் செயலிழந்து 2 திருடர்கள் விழுந்துவிட ஒருவருக்கு பார்வை பறிப்போய்விட்டதாம். பின்பு திருக்கோவில் பூசாரி பழனியாண்டி அவர்கள் வந்து ஊர் மக்களும் எச்சரித்து விரட்டிவிட்டதாக செவிவழி செய்திகள் இயம்புகின்றன. ஸ்தலமரம் இரட்டை அரசமரம். பழங்காலத்தில் ஒரு பெரிய அரசமரம் இருந்து விழுந்துவிட்டதாகவும், பிறகு அதன் விதையால் தற்போது முளைத்துள்ள இரட்டை அரசமரத்திற்கு 400 வருடங்கள் இருக்கும். அருகே நாகலிங்க மரம் அழகாய் பூத்துக் குலுங்கிறது. மத்தாளக்கோம்பு தீர்த்தம் ஸ்ரீ விநாயகர் சன்னதிக்கு எதிரில் 50 மீட்டர் தொலைவில் உள்ள அழகிய நீர் ஊற்றுக்குளமாகும். எக்காலத்திலும் இது வற்றாத தீர்த்த குளமாகும். சுற்றிலும் நெல் வயல்கள் சேறுகளாய் இருக்க தீர்த்த குளத்தில் உள்ள நீர் பன்னீர் போன்ற சுத்தமாக அழகாக மிகச் சுத்தமாக இருப்பது ஆச்சரியமாக உள்ளது. திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் சோப்பு பயன்படுத்தாமல் குளிக்க அனுமதிக்கிறார்கள். இங்கு படிக்கட்டில் பழங்கால தமிழ் எழுத்துக்கள் கல்வெட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. பழங்கால ஆற்றங்கரை நாகரீக சான்று.
திருக்கோவிலுக்கு சற்று தூரத்தில் எருக்கந்துறை என்னுமிடத்தில் பழங்கால தமிழ் மக்கள் வாழ்ந்த சுவடுகள், கல் தூண், மண்ணால் ஆன சட்டிகள், பழங்கால கற்கள் இருப்பதே சாட்சி. ஆக ஸ்ரீ மத்தாளக்கோம்பு விநாயகர் அக்காலத்தில் வாழ்ந்த மக்களால் வணங்கப்பட்ட ஆலயம் சுமார் 1500 வருடங்கள் முந்தைய பழமையான திருக்கோவில் என்பது புலனாகிறது. கோம்பு என்றால் தீர்த்தக்குளம் என பொருள் கொள்ளலாம். முடிவுரை: நம் ஆன்மீக பயணத்தில் இந்த வருடத்தின் பிள்ளையார் சுழியாக ஸ்ரீ மத்தாளக்கோம்பு விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஆலயமாகும். உங்களுக்கும் ஆச்சரியமூட்டும் திருக்கோவிலாக இது இருக்குமென நம்புகிறேன். ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும்.